ஒரு குறுப்பு கிளம்பு முக்காடு போட்டுக்கிட்டு போவாங்க ஆட்டோல இறங்குறது கும்பல வலிப்பறி கும்பல் தான் அது நகை எவ்வளவு பொருள் மூத்த மருமக நாற்பது சவரன் நகை போட்டு வந்தாங்க நீ எவ்வளவு போடுவியே அப்படின்னா என்ன அதை விட கூடுதலா போடு இல்ல உன மதிக்க மாட்டோம் உன் பொண்ணு கொடுமைப்படுத்துவோம் எல்லாமே தமிழ்நாட்டுல நடந்துச்சுங்க வரதட்சணை கொடுமை அவ்வளவு தலைவிரித்து ஆடியது ஜமாத்தார்கள் முன்னணியில் இந்த அநியாயம் அரங்கேறியது அதன் காரணத்தினாலேயே இளம்பெண்கள் பலர் தங்களுடைய வாழ்வை துளைக்கக்கூடிய அளவிற்கு உண்டான ஒரு அநியாயம் பெண்ணை பெத்த தகப்ப பள்ளிவாசல்ல அறிவிப்பு செய்யும் ஜமாத்து தொழுகை முடிந்ததற்கு பிறகு ஜமாத்தார்களே எனக்கு ரெண்டு குமர் இருக்கிறது மூன்று குமர் இருக்கிறது திருமணம் பேசி இருக்கிறேன் நகையாக இவ்வளவு போட வேண்டும் அதற்கு எனக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது இரக்க குணம் கொண்டு எனக்கு உதவி செய்யுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வான் பள்ளிவாசல்ல வயோதிகர்கள் எழுந்து நின்று இந்த அறிவிப்பு செய்யக்கூடிய அவல நிலையை நம்ம சமூகத்தில் பார்த்தோமா இல்லையா நம்ம சமூகத்தை தாண்டி வேற எங்கேயாவது இந்த அவலநிலை நிலை நடந்துச்சா கோயில்ல இப்படி யாராவது அறிவிப்பு செஞ்சு பார்த்திருக்கிறோமா தேவாலயங்கள்ல இப்படியான அறிவிப்பு செய்யப்படுவதை பார்த்திருக்கிறோமா மிகப்பெரிய கொடுமை அதை ஆலயங்கள் தப்பு என்று எடுத்து சொல்லாத காரணத்தினால் நாங்கள் சொன்னோம் வரலட்சணை வாங்க மாட்டோம் என்றோம் அன்றைய காலகட்டத்திலிருந்து இப்போது வரை இந்த கொள்கையை ஏற்று பயணிக்கும் இருக்கக்கூடிய சகோதரர்கள் வரதட்சணை இல்லாமல் தங்கள் சக்திக்கு உட்பட்ட மகரை கொடுத்து திருமணம் செய்கிறார்கள் அப்படிப்பட்ட இளைஞர்களை உருவாக்கி இருக்கிறோம் இது நாங்க பண்ண தப்பா இது இந்த கொள்கையை ஏற்படுத்திய மாற்றம் எந்த ஒரு தனி நபருக்காகவும் ஒரு ஜபாத்து சொல்கிறது என்பதற்காக அல்ல மார்க்கம் இதை சொல்கிறது என்பதற்காக சௌகேதி இந்த நல்லற பண்பை தான் நமக்கு போதிக்கின்றது என்பதற்காக வேண்டி ஏகத்துவாதிகள் கடைபிடித்தார்கள்